வணக்கம் அன்பு நண்பர்களே, நான் உங்கள் கருணா. நண்பர்களே, இப்போ எங்கேன்னு பார்த்தீங்கன்னா நிலக்கல் வந்துட்டோம். வந்துட்டனா அண்ணா? பஸ் நிலக்கல் வந்தாச்சு நண்பர்களே. நிலக்கல் வந்து மழை தான், ஃபுல்லாக மழை பேஞ்சிங்குது. மணி இப்போ 12:30 மணி ஆகுது நைட்டு. ஃபுல்லாக வண்டி டவர் பார்க்கிங்கில் இருக்கிறோம். டவர் பார்க்கிங் ஃபுல்லாக இருக்குது பாருங்கள் வண்டி. ஆனால் கோவிலே நல்ல கூட்டமாக கேட்டாச்சு. ஃபுல்லாக குறைஞ்சபட்சம் பார்த்தீங்கன்னா கார்த்திகை மாதம் சீசன் மாதிரி எல்லா பார்க்கிங்கும் ஃபுல்லாக இருக்குது இங்கே. வணக்கம். Full crowd.
ஆமாண்ணா.
எல்லாம் ஃப்ரெண்டுங்களே மலையிலேருந்து ஃபோன் பண்ணாங்க. 11, 10, அதான் 7 மணிலேருந்து லைனில் நின்று சாமி பார்க்க முடியலன்ட்டு கூட்டம் அதிகமாக இருக்குது. ஆனால் நான் மழை தான் நிற்கல நண்பர்களே. இது பாருங்க, மழை எப்படி இருக்குது பாருங்க. ஃபுல்லாக மழை வீழ்ந்துக்கினே இருக்குது. வைப்பரை ஆஃப் பண்ணவே இல்லை. வரவங்க பார்த்து வாங்க, மழையில் பார்த்து பொறுமையாக வண்டி ஓட்டுங்க. எல்லா பக்கமும் கேரளா ஸ்டார்ட் ஆனதுலேருந்து மழை தான். பார்த்து நண்பர்களே, கவனமாக வாங்க. எல்லா பார்க்கிங்கும் ஃபுல்லு. ஆச்சரியமாக இருக்குது. ஐப்பசி மாதம் இந்த அளவுக்கு கூட்டம். காலை வைக்க இடம் இல்லை. அது பாருங்க, ஒன்று அந்த பக்கம், அது பாருங்க, அந்த பக்கம் இருக்குது. 14 பார்க்கிங் ஃபுல்லாக இருக்குது. உள்ளே விடலை. அப்புறம் அப்படி சொல்லி கிள்ளி உள்ளே வந்தோம். கரெக்டாக வந்த உடனே நம்ம நண்பர் இடம் பிடிச்சி வச்சுருந்தார், மானாமதி வண்டிக்கார். அவர் வண்டி கேப் எடுத்துகிட்டு நம்ம வண்டி விட்டாச்சு. வாங்க நண்பர்களே, இங்கே தான் இருக்கிற டவர் பார்க்கிங்கில் நாளைக்கு காலைல சந்திக்கலாம். போய் ரெஸ்ட் எடுக்க வேண்டியது தான். சாமி கிளம்புன உடனே படுத்த காலைல தான் எழுந்துக்கணும். ஏன்னா மழை வேறு நல்லா பெஞ்சிக்குது. நன்றி, வணக்கம் நண்பர்கள், காலைல சந்திக்கலாம்.